கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும். கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும். இஸ்ரயேலின் ஆயரே, செவிசாயும்! யோசேப்பை மந்தையென நடத்திச் செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும்! உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும். கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும்! விண்ணுலகினின்று கண்ணோக்கி பாரும்! இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும்! உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை, உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும். கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும். உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெறச் செய்த மானிட மைந்தரை காப்பதாக. இனி நாங்கள் உம்மை விட்டு அகல மாட்டோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பெயரை தொழுவோம்.
கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும். கடவுளே, உமது முகவொளியை காட்டி எம்மை மீட்டருளும்.
இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்களை தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கடவுளே உமது முக ஒளியை காட்டி என்னை மீட்டருளும் என்ற ஒரு அழகான தலைப்பில் திருப்பாடல் 80 நாம் தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கின்றது. இந்த திருப்பாடல் 80 மிக அழகாக இஸ்ரேல் மக்களினுடைய விடுதலைக்காக மன்றாடுகிற ஒரு ஜெபமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த திருப்பாடலில் 19 வசனங்கள் இருக்கின்றன. இந்த 19 வசனங்களும் 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். முதலாவதாக 1 முதல் 3 வரை உள்ள பகுதிகள் மிக அழகாக இறைவா எங்களுடைய வேண்டலை கேட்டருளும், எங்களை மீட்டருளும் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது 4 முதல் 7 வரை உள்ள தலைப்புகள் மிக அழகான முறையிலே படைகளின் தலைவரே எங்களை மீட்டருளும் என்ற ஒரு தலைப்பின் கீழாக கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். 8 முதல் 11 வரை உள்ள இறைவார்த்தை, கடந்த காலத்தில் ஆண்டவரே நீர் எங்களை காத்திருளிருக்கிறீர், பலவிதமான காரியங்களிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு நல்கியிருக்கிறீர், எங்கள் உடன் நடந்திருக்கிறீர் என்று ஆண்டவருடைய செயல்களை மறவாமல் எடுத்து சொல்வதாய் இருப்பதை பார்க்கிறோம். 12லிருந்து 15 வரை உள்ள இறைவார்த்தைகள், ஆனால் ஆண்டவரே இப்பொழுது நீர் எங்களை கைவிட்டு விட்டீர் என்ற ஒரு தலைப்பை, உம்மை விட்டு நாங்கள் பிரிந்து போனோம், நீர் எங்களை விட்டுவிட்டு சென்று விட்டீர், நாங்கள் தனியே மாட்டிக்கொண்டோம் என்கிற மிக அழகான ஒரு கருத்தை ஆண்டவர் மீது இருக்கிற ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறதாக அமைந்திருக்கிறது. இறுதி பகுதியில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவரே மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடும், எங்களுக்கு மீண்டும் வாழ்வழியும், நாங்கள் உம்மை எப்பொழுதும் புகழ்ந்தேத்துவோம் என்று இரண்டாவது வாய்ப்புக்காக ஏங்குகிற அந்த இஸ்ரேலின் மக்களினுடைய மிக அழகான ஒரு வேண்டுதலை இந்த திருப்பாடல் 80 மிக அழகாய் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். அன்பு நேயர்களே, நாம் சிந்திக்கிற இந்த திருப்பாடல் மூலமாக இன்று கடவுள் நமக்கு சொல்ல வருகிறது என்ன என்பதை புரிந்து கொள்ள இந்த திருப்பாடலினுடைய பின்னணியை கொஞ்சம் அலசி பார்க்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த திருப்பாடல் வடநாட்டினர் எழுதியிருக்கலாம், வடநாட்டிலிருந்து வந்த ஏதாவது ஒரு கலைஞன் நிச்சயமா இதை எழுதியிருக்க முடியும் என்பது ஒரு சில விவிலிய அறிஞர்களுடைய கருத்தாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், வடநாட்டை சார்ந்த பல எப்ராயிம், பெஞ்சமின், மனாசே ஆகிய குலங்களை பற்றி மிக அழகாக இந்த திருப்பாடலில் குறிப்பிடப்பட்டிருப்பதால் அங்கிருந்து வந்த யாராவது எழுதியிருக்கலாம். அதை தாண்டி வடநாடும் தென்னாடும் இணைந்து ஒன்றாய் இணையக்கூடிய ஒரு வரத்தை கடவுள் தர வேண்டும், அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இணைந்து வாழ அப்படியாய் கொடுக்கிற ஒரு அழைப்பாக, ஒரு வேண்டுதலாக இந்த திருப்பாடல் இருக்கலாம் என்பதை மிக அழகாக ஒரு சில விவிலிய அறிஞர்கள் எடுத்துச் சொல்லுகிறார்கள். இந்த நாளில் கடவுளே உமது முக ஒளியை காட்டி என்னை மீட்டருளும் என்ற வார்த்தை 3வது வசனத்திலும் கடைசி வசனமான 19வது வசனத்திலும் 2 முறை வெளிப்பட்டிருப்பதை பார்ப்போம். ஏன் என்று சொன்னால், கடவுளே, இது ஆரோன் மக்களுக்கு கொடுத்த ஒரு ஆசியாக, கடவுளுடைய முகத்தை தந்து அவருடைய முகத்தை பார்க்கிற பாக்கியம், ஒளியாய் அவரது முகத்தை பார்க்கிற பாக்கியம் நமக்கு இருந்தால் நாம் பேறு பெற்றவர்கள் என்ற ஒரு ஆசையை ஆரோன் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்திருக்கிறதை நினைவு கூறும் வண்ணமாக 2 முறை அந்த வசனங்களை சொல்லி, ஆண்டவரே உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று சொல்கிறார்கள். கடவுள் முதன் முதலாய் ஒளியை படைக்கிறார். தன்னை பல்வேறு இடங்களில் ஒளியாக தன்னை நிரூபிக்கிறார். அன்புக்குரியவர்களே, மோயிசனை அழைக்கிற பொழுது அந்த இடத்தில் ஒளியாய் இருந்து முட்புதரில் எரிகிற நெருப்பாய் இருந்து மோயிசனை அழைக்கிறதை பார்க்கிறோம். இதோ இஸ்ராயேல் மக்களினுடைய மிகவும் மதிக்கப்படத்தக்க கூடிய இந்த எருசலேம் தேவாலயத்திலே, அந்த தூயகத்திலே, திருத்தூயகத்தில் ஆண்டவருடைய பிரசன்னத்தை சுட்டி காட்டுவதற்காக ஒளி இருக்கிறது, நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு அகலாத விளக்கு, அணையாத விளக்கு எப்பொழுதும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை சுட்டி காட்டி கொண்டதே இருக்கிறது. ஆண்டவரே, உமது ஒளியை எங்களுக்கு நீர் காட்டுகிற பொழுது, அந்த ஒளியை நாங்கள் பார்க்கிற பொழுது, நீர் இதோ இஸ்ரேல் மக்களை பாலைவனத்திலே இரவில் ஒளியாயிருந்து வழிநடத்தினீரே, அந்த வழிநடத்தலை நாங்கள் பெற்றுக்கொள்கிற பொழுது எகிப்திலிருந்து பெற்ற விடுதலையை போல நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்கிறோம் என்கிற ஒரு நம்பிக்கையை இஸ்ரேல் மக்கள் கொண்டிருந்ததால் மிக அழகாக 2 முறை ஆண்டவரே உமது திருமுக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று அழகாய் வேண்டுகிறார்கள். நீங்களும் நானும் இந்த நாளில் அதையே வேண்டுவோம். ஆண்டவரே உமது முக ஒளியை காட்டி எங்களை மீட்டருளும் என்று வேண்டுவோமா? எங்களை நேசித்து காத்து வழிநடத்துகிறவரே, எங்கள் அன்பு இயேசு தெய்வமே, நீர் மிக அழகாய் சொல்லியிருக்கிறீர், நானே உலகின் ஒளி என்று. ஆமாண்டவரே, நீரே உலகின் ஒளி. நாங்கள் உம்மை பின்தொடர்கிற பொழுது நாங்களும் அந்த வாழ்வின் ஒளியை கொண்டிருப்போம். உம்முடைய முகத்தை திருப்பி அந்த ஒளியை காட்டி எங்களை நீர் மீட்டுக் கொள்கிற பொழுது அந்த ஒளியில் நாங்கள் பங்குதாரர்களாக, அந்த ஒளியை பங்கெடுப்பவர்களாக நாங்கள் வாழ்வோம். ஆண்டவரே, எங்களோடு இருந்து எங்களை, எங்கள் வாழ்வை, எங்களுடைய இல்லத்தை, எங்களுடைய குடும்பத்தை, எல்லாரையும் எங்களை சந்திக்க வருகிற ஒவ்வொருவரையும் ஒளியாய் மாற்றுவீராக. உம் ஒளியில் நாங்கள் மகிழ்வோடு வாழ வரம் தருவீராக. ஆமேன்.